ஜோர்டான் நதிக்கும் மத்திய தரைக்கடலுக்கும் இடையே உள்ள நிலப்பரப்பில் கடந்த நூற்றாண்டாக அரேபியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே மோதல்கள் வெடித்து வருகின்றன. இஸ்லாம் மற்றும் யூத மதங்களுக்கு நெருங்கிய தொடர்பு கொண்ட இந்த நிலம் நித்தம் இரத்தத்தால் தோய்கிறது. 1948இல் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டதிலிருந்தே பாலஸ்தீனம் எனும் நாடு உருவாவதை இஸ்ரேல் எதிர்த்து வருகிறது. 90களின் தொடக்கத்தில் யாசர் அராபத், இட்சாக் ராபின் இடையே அமைதி பேச்சுவார்த்தை நடந்தாலும் அதுவும் சீக்கிரத்திலேயே தோல்வியில் முடிந்தது. இரு நாடுகளுக்கிடையே அமைதியை ஏற்படுத்த 2014இல் ஒபாமா காலத்தில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இருப்பினும் இஸ்ரேல் விடாப்பிடியாக இதனை மறுத்துவிட்டது. ஐநாவில் நிரந்தர உறுப்பினர் ஆவதன் மூலம் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும் என நினைத்தது பாலஸ்தீனம். 2011இல் அதற்காக விண்ணப்பித்த போதிலும் அது அமெரிக்காவால் தோற்கடிக்கப்பட்டது. பின்னர் நிரந்தர உறுப்பினராக அல்லாது பார்வையாளர் நாடாக பாலஸ்தீனம் சேர்க்கப்பட்டது. ஐநாவில் உள்ள 193 உறுப்பு நாடுகளில் 140க்கும் மேற்பட்ட தேசங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்துள்ளது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட சில முக்கிய நாடுகள் இந்த விஷயத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகின்றன. இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என காரணம் சொல்லி பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க மறுக்கின்றன. பாலஸ்தீனத்துடன் பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேலே தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரிந்த பின்னரும் அமெரிக்கா இதே கதையை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறது. இருப்பினும் பாலஸ்தீனம் குறித்த பார்வை ஐரோப்பிய நாடுகளிடம் மாற்றம் கண்டிருக்கிறது. ஸ்பெயின், அயர்லாந்து, நார்வே ஆகிய நாடுகள் கடந்த ஆண்டு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்தன. தற்போது இந்த பட்டியலில் இணைந்துள்ளது பிரான்ஸ். செப்டம்பர் மாதம் நியூயார்க்கில் நடைபெறவுள்ள ஐநா மாநாட்டில் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என பிரான்ஸ் பிரதமர் இமானுவல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் சீராக கிடைக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். G7 கூட்டமைப்பில் பிரான்ஸ் அங்கமாக உள்ளது. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முதல் G7 நாடும் பிரான்ஸ் மட்டுமே. காசாவில் உணவுக்காக மக்கள் படும் அவலங்களை மேற்குலக நாடுகள் தொடர்ந்து கண்டித்து வருகின்றன. இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கண்டித்து ஜூலை 21ஆம் தேதி பிரிட்டன், ஐரோப்பிய ஒன்றியத்தின் பெரும்பாலான நாடுகள், கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டு அறிக்கையில் கையெழுத்திட்டனர். இஸ்ரேலை கடுமையாக கண்டித்த அந்த அறிக்கையில் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேலிய அரசாங்கம் மறுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் திரும்பியிருப்பது பாலஸ்தீன மக்களின் வாழ்க்கையில் புது வெளிச்சம் பாய்ச்சும் என்றே நம்பப்படுகிறது.